ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்குனே சொல்லலாம். சீனுக்கிட்ட வந்து மணி வந்து எல்லா உண்மையும் புரிய வைக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. சீனு வந்து முகமே சரியில்லையேன்னு சொல்லி மணி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல சீனுக்கிட்ட, சீனு என்னடா பிரச்சனை, நீ அந்த வீடியோ வந்து பார்த்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், என்ன ஆச்சு, இங்கே வீட்டுக்கு வந்தோன்னே என்ன பண்ணி வச்சுருந்த அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, மாயாவை கன்னத்திலேயே பலார பலாருன்னு அடித்தேன், உனக்கு என்னடா ஆச்சு, மாயா வந்து கோவப்பட்டு பேசியிருக்கா, அந்த வீடியோ வந்து இன்னொரு வாட்டி பார்க்க சொல்கிறாங்க சீனு. சரிடா, இதில் எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு நம்ம மணி வந்து பேச்ச ஆரம்பிக்கும் போது கரெக்டாக பத்மா வந்து வந்துடுறாங்க. என்னது அவன் மனசை வந்து குழப்ப பார்த்துட்டிங்களா, எப்படியாவது நீங்கள் என் பக்கம் வந்து நிற்பீங்க, மாயா வந்து நீங்கள் தான் வந்து உரிமையாக வந்து திட்டுவீங்கன்னு பார்த்தா எனக்காக என் புள்ள வந்து நிற்கிறான், அதை கொஞ்சம் கூட நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க நம்ம பத்மா. பத்மா, இங்கே யாருமே யோசிக்கக்கூடாது, உனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும்னு நினச்சி நீ ஒரு திட்டத்தை போட்டால் அது எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா? நீங்கள் வேற, இப்போ தான் நம்ம பையனுக்கு எது உண்மை எது பொய்ன்னு தெரிஞ்சிருக்கு, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு நல்லாவே புரிஞ்சிருக்கு. தேவையில்லாமல் வந்து மாயாவை பற்றி உள்ள அபிப்பிராயம் இப்போ தான் என் பையனுக்கு மாறி இருக்குது, இது என் பையனோட வாழ்க்கை சமாச்சாரம் பிரச்சனை, இப்போ எனக்கு ஒன்றும் புரியல, இந்த வீடியோ ஆதாரத்தை வச்சு நீ அப்படி என்ன தான் சாதிக்கணும்னு நினைக்கிற? மாயா இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே எப்பேற்பட்ட பொண்ணுன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஆமாம், தங்கமான பொண்ணு மாயா, மாயா மாதிரி ஒரு பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு வரதெல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கணுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. உனக்கும் எனக்கும் அட்ரஸே இல்லாமல் இருந்திருக்கு, ஆனால் இப்போ ஒரு அங்கீகாரம் இருக்குது. இப்போயும் மச்சான் வந்து நமக்கும் அவங்களுக்கும் சண்டை வராது, சண்டை வந்து வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொன்னால் கூட நமக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்குது, சொந்த காலில் நிற்கிறோம், அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மாயா தான். அப்படிப்பட்ட மாயாவுக்கு நம்ம ஆயுசுக்கு வந்து நன்றி கடன் பட்டிருக்கோம், அதுவாது உங்களுக்கு தெரியுதா? அது என் புள்ளையோட சொந்த முயற்சி. இப்போ அதை பற்றியெல்லாம் நான் பேச வந்து விரும்பலை, இப்போ என்ன விஷயமோ அதை பற்றி தான் நான் பேச வரேன். கண்டிப்பாக சீனு, நீ சாருமதி கையில் தான் மோதிரத்தை வந்து போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால் நீ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க? சீனுவோட மனசை வந்து குழப்பறன்னு தெரிஞ்சுக்கலாமா? அந்த வீடியோவை பார்த்தீங்களா, என்னை எப்படியெல்லாம் வந்து திட்டு திட்டுன்னு திட்டுனா இது பத்தாதாங்கிற மாதிரி கேட்டோன்னா கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம மணி. அது எப்படி இந்த வீடியோ வந்து எடுத்தீங்க, எனக்கு சுத்தமாக புரியலை. மாயா வந்து கோவமே படமாட்டா, நீ என்ன தான் வந்து திட்டினாலும் அமைதியாக தான் இருப்பா. அப்படிப்பட்ட மாயாவையே நீ எப்படி வந்து கோவப்பட வச்ச? இதெல்லாம் சீனுக்கு வந்து புரியாது, ஆனால் எனக்கு புரியும். அது மட்டும் இல்லாமல் எப்படி வீடியோ எடுத்தீங்க? மாயா இதெல்லாம் பேச போகிறான்னு சொல்லிட்டு முன்கூட்டியே வந்து வீடியோ வந்து எடுத்துருக்கணும். இல்லாட்டி அவள் பேசுகிறா திட்டுறான்னு சொல்லி ஆதாரத்தை எடுக்கிறதுக்காக கேமரா வச்சு வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருந்தீங்களா? இதெல்லாம் வந்து உன் புள்ள வேணால் நம்புவான், ஆனால் என்னாலலாம் நம்ப முடியாது. சும்மானு இருக்கீங்களா? என் பையன் இப்போ தான் கரெக்டான பாதையில் வந்து போயிட்டுருக்கான். டேய் சொல்கிறா, நான் தான் கேட்குறேன்ல, அதுக்கு உங்கள் அம்மாவால் விளக்கத்தை வந்து கொடுக்க சொல்லு, அதுக்கப்புறம் நீ என்ன வேணாலும் முடிவு எடுத்துக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மணி வந்து புட்டு புட்டு வைக்கிறாங்க. அந்த வீடியோ எப்படி எடுத்த?
மணி வந்து பாயிண்ட்டு மேலே பாயிண்ட்டாக வந்து பேசினோன்னா அச்சச்சோ சீனோட மனசை கஷ்டப்பட்டு மாற்றி வச்சுருந்தோம், இவர் ஒரே ஒரு சீனில் வந்து மொத்தமாக வந்து மாற்றிடுவார் போல இருக்கே. சீனு கண்ணை கட்டிக்கிட்டு இருந்தால் ஒன்றுமே தெரியாது, ஆனால் நான் வழிகாட்டுறேன், இதான் நல்ல பாதைன்னு உங்கள் அம்மாவும் ஒரு வழிகாட்டுறாங்க, பார்த்துக்கப்பா மாயா போல் ஒரு தங்கமான புள்ள இந்த வீட்டுக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காதுங்கிற மாதிரி ரொம்ப வந்து எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்க. நீங்கள் சும்மானே இருக்கீங்களா? என் பையனோட வாழ்க்கைக்கு மாயா மாதிரி ஒரு பொருத்தமே இல்லாத பொண்ணெல்லாம் செட்டே ஆக மாட்டா அப்படின்னு பத்மா வந்து ஒரு பக்கம் வந்து மல்லு கட்டுறாங்க. ஓகே சீனு, உன் முடிவு, உன் வாழ்க்கை உன் கையில். இந்த வாழ்க்கை கிடைக்கணும்னு சொல்லிட்டு நீ எப்படி எப்படியெல்லாம் முடிவு எடுத்திருந்தேன்னு நான் தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உனக்கே தெரியும். கடைசி நேரத்தில் வந்து கிடைச்ச வாழ்க்கையை ஏகப்பட்ட பேர் தவற விட்டுட்டு அதுக்கப்புறம் வாழ்க்கை ஃபுல்லாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான். அப்பா எப்போதுமே உனக்கு நல்லது தான் செய்வேன், யோசிக்கப்பா. தேவையில்லாமல் மற்றவங்க பேசி கேட்டுட்டு நீ இப்படி தான் செய்வேன்னா அதை என்னால் மாற்ற முடியாது. பையனுக்கு வந்து தத்துவம் சொல்லியாச்சுல, இங்கேருந்து போங்கன்னு சொன்னோன்னே மணி மாட்டுக்கு இங்கேருந்து போகிறாங்க. என்ன பண்ணுறது, புத்தி இருந்தால் நீ வந்து தெளிவாக இருப்ப, அதுக்கு மேலே என்னால் எதுவும் சொல்ல முடியாதுன்னு மணி மட்டும் போயிட்டாங்க. நீ சாரு கழுத்தில் மட்டும்தான் தாலி கட்டணும், இப்போ நிச்சயதார்த்தம் வந்து சாருக்கும் உனக்கும் மட்டும்தான், அவங்க கையில் தான் நீ மோதிரத்தை போடணும், தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பாத அப்படின்னு சொல்கிறாங்க பத்மா.